சென்னைக்கு நடுவில் ஒரு அற்புதமான சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு பார்க்கு தான் தொல்காப்பிய பூங்கா. கருணாநிதி மறைந்த கலைஞர் ஆட்சியில் தொடங்கப்பட்டது. தற்போது மீண்டும் புத்துணர்வு பெற்று திறந்து வைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா உயரமான இந்த இடத்துல இருந்து சென்னை சுற்றுப்புற அழகையும் மரங்களையும் நீங்கள் ரசிக்க முடியும். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பயணித்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பார்க்குன்னு நான் இதை சொல்லுவேன். இயற்கையை நேசிக்கிறவர்களுக்கு இந்த பார்க், மாணவர்களுக்காகவும் இயற்கை ஆர்வலருக்காகவும் இந்த பார்க்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் சுற்றுச்சூழல் பார்க்குன்னே சொல்லலாம். சுற்றுச்சூழலை மையப்படுத்தி இந்த பார்க் உருவாக்கப்பட்டிருக்கு. பகுதியாக பிரித்து இந்த பார்க்கை உருவாக்கியிருக்காங்க. சுற்றுச்சூழல் மையமாக கொண்டு தான் மூலிகை செடிகள், பலவிதமான வண்ண செடிகள், சிறு விலங்குகள், சிறு சிறு பறவைகள் எல்லாமே இங்கே இருக்கும். அந்த சத்தத்தோடு நீங்கள் ரசிக்கலாம். மேலும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா,
சென்னைக்கருகில் நடப்பதற்கு ஏற்ற ஒரு பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியர் பூங்கா பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அம்சமான ஒரு பார்க்கு. இது பாருங்க, சுற்றிலும் ஃபாரஸ்ட்டு தான். இயற்கையை நீங்கள் ரசிப்பராக இருந்தால், தாவரங்கள் ரசிப்பராக இருந்தால் இந்த பார்க்கு உங்களுக்கானதுன்னு சொல்லுவேன். சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் நடந்து நீங்கள் வந்து இந்த மரங்களை ரசிக்கலாம். சில இடங்களில் அங்கே பாருங்க, இந்த மாதிரி குனிஞ்சு போகக்கூடிய நிலைமை கூட ஏற்படும். ஆனால் அழகாக இருக்கும். அப்படி சாரல் தரும்.
ரொம்ப தூரம் நடக்கும்போது களைப்பு வரதான் செய்யும். அதுக்காண்டி குடில்களையும் ஆங்காங்கே அமைச்சிருக்காங்க. அந்த குடிலில் போய் நீங்கள் ஓய்வு எடுக்க முடியும். அதுக்கான எங்கெங்கே இருக்குங்கிறது அம்புக்குறி போட்டு காட்டியிருப்பாங்க. அந்த குடிலில் வந்து நீங்கள் அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு இயற்கையை ரசிக்கலாம். மரங்களை பற்றி ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா? இது வந்து மூலிகை செடிகளும் பல்விதமான மரங்கள், நீங்கள் கேள்விப்படாத மரங்கள் கூட ஏன்னா இங்கே இருக்குன்னு சொல்லுவேன். அதனால் மாணவர்களுக்கு ரொம்ப கற்பிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு ஏற்ற இடமா இருக்கும். பாருங்க, அடையாறு ஆற்றை இங்கேருந்து நீங்கள் நேரடியாக பார்க்க முடியும். அதுக்காக தான் அந்த வாக்கு மாதிரி போட்டிருக்காங்க. இந்த வாக்கு பார்த்திங்கன்னா சாலையையும் பார்க்கையும் ரெண்டாக பிரிக்குது. இந்த பார்க்கை தாண்டி இன்னொரு பார்க்கும் அந்த சைடில் இருக்குது. அந்த பார்க்கு இந்த வழியாக போய் அந்த பார்க்கில் நீங்கள் போய்க்கலாம். ரெண்டு பார்க்கும் இணைக்கிறது தான் அந்த சைவாக்கு மாதிரி போட்டிருக்காங்க. இதில் நடந்து போய் பார்க்கலாம். அது நடுவில் இருக்கும்போது அந்த சென்னையோட சுற்றுப்புறத்தையும் வந்து உங்களால் அழகாகவே ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமாக அந்த பார்க்கு அமைச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஓய்வு நேரம் கிடைக்கும் போதோ ஒரு நேரம் கிடைக்கும் போதோ நீங்கள் போகலாம். ஆன்லைனில் தான் கண்டிப்பாக புக் பண்ண முடியும். அதை மறந்துடாதீங்க.
ரொம்ப பிடிச்சிருக்குங்க அந்த பார்க்கு, சூப்பராக இருக்குங்க. ஏதோ சிட்டிக்குள்ளே எப்படி ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு ஃபாரஸ்ட் அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ரசிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா சுற்றி மரங்களாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கும் சரி ரசிக்கிறதுக்கும் சரி அற்புதமான ஒரு இடமா அந்த இடம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். குடும்பத்தோடு வாங்க, ஆன்லைனில் புக் பண்ணுங்கள், கண்டு ரசிங்க. தொல்காப்பிய பூங்கா உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி ஊட்டும். மரங்களை நேசிப்பவர்களுக்கு இந்த பூங்கா அற்புதமாக இருக்கும்.
பார்க்கு போகும்போது ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. என்னென்னா, ஒரு நாளைக்கு 100 பேர் மட்டும் அனுமதிக்கப்படுவாங்க. அதுவும் மாலை நேர வழியில் தான். சாயங்காலம் 2:30 to 4:30 வரைக்கும் தான் அனுமதிக்கப்படுவாங்க. 2 மணி நேரம் தான். ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். ஆன்லைனில் வந்து ஒரு டிக்கெட்டு 20 ரூபா ஒரு ஆளுக்கு, மாணவர்களுக்கு 10 ரூபா. ஸ்கூல் தரப்புலேயும் வந்து நேரடியாக வந்து புக்கிங் பண்ணலாம். மாணவர்கள் வந்து காலையிலே போவதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. காலையிலே வந்து அவங்க மாணவர்களோட போகலாம். அவங்களுக்கு காலையில் 9 to 11 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஈவினிங் தான் வந்து பொதுமக்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நடைபயிற்சி மேற்கொள்வவங்க வந்து ஒரு மாதம் பாஸ் வாங்கிடலாம். ஒரு மாதம் பாஸ் எவ்வளோனா 500 ரூவா. அவங்களுக்கு காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நடைபயிற்சி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும். அவ்வளோ மக்களை, தொடர்ந்து ரசிப்புடன் உயிர்ப்பா வாழ்க்கையை நடத்துங்கள். தொடர்ந்து என்மன உலகம் Tenkasikaran இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள்.